ஹலோ தோஸ்தோ, welcome to our istam cooking. இது சண்டே எடுத்த குக்கிங் மினி விலாக் தான். இது வந்து லஞ்சுக்கான ப்ரிப்பரேஷன் போயிட்டு இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து ஒலையை கொதிக்க வச்சு அரிசியும் போட்டு இந்த சைடில் எக்கையும் பாயில் பண்ண விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ட்ரை பேனில் ஒரு காஞ்ச மிளகாவும் கொஞ்சோண்டி கருவேப்பிலை, அப்புறம் எள்ளில் வந்து ஒரு கால் போல் தான் வந்து எள்ளு சேர்த்துருந்தேன். அதுக்கப்புறம் தேங்காய், கொஞ்சமாக தேங்காய், அதுக்கப்புறம் புளி, அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு ஃபஸ்ட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து எண்ணெயை போட்டு எண்ணெய் அதோட மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அது வந்து நல்லா ஃப்ரை ஆகும், சூப்பராக ஃப்ரை ஆகும். எள்ளு வந்து சூப்பராக வெடித்து வரும். அதோட ஸ்மெல் வந்த உடனேயே நீங்கள் அதை இறக்கி வச்சுட்டு ஆற வச்சுட்டு அரைச்சி வச்சுட்டா எள்ளு துவையலுக்கு ரெடி ஆயிரும். அப்புறம் இந்த சைடில் வந்து ஒரு பேனில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம கொஞ்சமாக லெமன் ரைஸ்க்கு வந்து என்ன பண்ணியிருந்தேன்னா வேர்க்கடலையும் முந்திரி பருப்பையும் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். சாரி, ட்ரை ரோஸ்ட் கிடையாது, ஆயிலில் போட்டு ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். எப்போவுமே இந்த ப்ராசஸ் பண்ண மாட்டேன். மிக்ஸ் பண்ணி எல்லாத்தோடையும் தாளித்து விட்டு தான் வேர்க்கடலையும் முந்திரி பருப்பும் போட்டு இது பண்ணுவேன். இன்றைக்கி வந்து ரோஸ்ட் பண்ணி ஆயிலில் போட்டு ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுட்டு லாஸ்ட்டில் மிக்ஸ் பண்ணேன். அதுவும் நல்லா இருந்தது. இந்த சைடில் வந்து பாயில்டு எக் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதையும் வந்து மசாலா போட்டு கொஞ்சம் ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு எடுத்து வச்சுட்டு அதே பேனில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக எண்ணெய் போட்டுட்டு கருவாடையும் தாளிக்க விட்டுட்டேன். கருவாடு சாப்பிட்ணுன்ட்டு ரொம்ப நாளாக கிரேவிங்ஸு, ரொம்ப கிரேவிங்ஸாக இருந்தது. இன்றைக்கி வாங்கிடுவோம், சண்டே வந்து கருவாடு கிடைக்கும் இங்கே. அதையும் வந்து ஃப்ரை பண்ண விட்டுட்டு இந்த சைடில் வந்து நம்ம லெமன் ரைஸ்க்கு தாளிக்க விட்டுட்டேன். அதை நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருந்தோம்ல, அதே ஆயிலில் வந்து கடுகு, கருவேப்பிலை, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் நம்மளோட பூண்டு 2 பூண்டு போட்டு இடித்து போட்டுட்டு அதையும் நல்லா ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் விட்டுட்டு பெருங்காயத்தூளையும் போட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு லெமனை வந்து ஊற்றிட்டு மஞ்சள் தூள், உப்பு எல்லாம் கிளறி விட்டுனதுக்கப்புறம் ரைஸையும் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம்னா லெமன் ரைஸ் ரெடி ஆயிரும். இந்த சைடு வந்து கருவாடு ஃப்ரை ஆகிட்டு இருந்தது. அதோட ஒரு 2-3 கைப்பிடி அளவுக்குள்ள வெங்காயத்தையும் போட்டு நல்லா அந்த வெங்காயம் வந்து நல்லா நல்லா செக்க செவந்து அதை எடுத்து எடுத்து சாப்பிட்றப்போ அந்த கருவாடு ஸ்மெல்லும் அந்த வெங்காய ஸ்மெல்லு எல்லாம் சாப்பிட்றப்போ அப்படி இருக்கும், சூப்பராக இருக்கும். யாரெல்லாம் வந்து இந்த கருவாடு ஃப்ரைக்கு வந்து ஃபேன்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் எல்லாருமே வந்து சாப்பிடுவோம். எல்லாரும்னா குட்டீஸ் தவிர எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். சின்ன பிள்ளையில இருக்கிறப்போ எனக்கு, என் தம்பி, அம்மா எல்லாத்துக்குமே இந்த மாதிரி பிடிக்கும். என்ன சொல்கிறது, இப்போ ஹஸ்பண்டுக்கு ரொம்ப ஃபேவரட் இது. லஞ்சு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கர்ட் ரைஸ் வந்து பழைய சோறு இருந்ததா, அதில் வந்து தாளித்து மட்டும் தயிர் ஊற்றி தாளித்து எடுத்தாச்சு. லஞ்சுமே வந்து சூப்பராக லெமன் ரைஸு, கர்ட் ரைஸு, எள்ளு துவையல், முட்டை, கருவாடு வச்சு முடிஞ்சிருச்சு சண்டே. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய் தோஸ்து.